Hello friends, Pandian Store Serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சரவணன் வந்துட்டு மயிலை பற்றி உண்மையெல்லாம் வீட்டில் சொல்லி இன்னைக்கு வீட்டை விட்டு துரத்தலான்னு இருந்தார். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம மயில் முந்திக்கிட்டாங்க. போயிட்டு அதாவது கோமதி கிட்டேயும் பாண்டியன்கிட்டையும் சரவணனை பற்றி சொல்லி, அதாவது சரவணன் மேலே தான் தப்பு இருக்கிற மாதிரி ஒரு பொய்யை கிரியேட் பண்ணிட்டு சரவணனை திட்டு வாங்க வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் சரவணன் கிட்ட போயிட்டு, இங்கே பாருங்க மாமா, என்னோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்கு எனக்கு வேற வழியே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, நீ இப்ப வேணா தப்பிச்சிருக்கலாம், கண்டிப்பா ஒரு நாள் மாட்டுவ. பொய் சொல்றவங்க எப்பவுமே எப்பவுமே வந்து தப்பிச்சுக்கிட்டே இருப்பாங்கன்னு இல்லை, நீ கண்டிப்பா ஒரு நாள் சிக்குவடி. அப்போ ஒரு நாள் கண்டிப்பா இந்த வீட்டை விட்டு நீ போக தாண்டி போற, நான் போக வெப்பண்டி அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, என்னை இந்த வீட்டை விட்டு மட்டும் போக வச்சிடாதீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, உன்னை பார்க்கவே எனக்கு அருவருப்பா இருக்கு, உன் கூட சேர்ந்து வாழ்வன்னு நினைச்சு பார்த்திருக்கேன், நினைச்சிட்டு இருக்கியே நீ, அதை மட்டும் நினைச்சிட்டு இருந்தனா அதை அடியோடு அறுத்துரு, கண்டிப்பா உன் கூட வாழவே முடியாது என்னால அப்படின்னுறாங்க. இங்க பாருங்க மாமா, இப்படி எல்லாம் சொல்லாதீங்க மாமா, ஏதோ தெரியாம பண்ணிட்டேன் மாமா தப்பு, நான் இனிமே எந்த தப்பும் பண்ண மாட்டேன் மாமா அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருடி, நீ ஹோட்டலுக்கு வேலைக்கு போன பத்தியா, அப்ப இருந்து இப்ப வரைக்குமே என்கிட்ட ஒண்ணு விடாம பொய் தாண்டி சொல்லிட்டு இருக்க, இன்னும் என்னென்னமோ மறைச்சு வச்சுட்டு இருக்கோ, எனக்கு என்ன தெரியும், இப்ப கூட எதுவுமே பொய் சொல்ல மாட்டேன்னு எத்தனை பொய்ய சொல்லி வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியல, நீ பேசுறதெல்லாம் உண்மையா பொய்யான்னு கூட எனக்கு இப்போ டவுட்டா இருக்கு தெரியுமா அப்படின்றாங்க. ஒரு பொய்யோட முழு உருவமா பாக்குறேன்டி உன்னை, இவ்வளோ அழகா போயிட்டு என்னோட அப்பா அம்மா கிட்ட என் மேலதான் எல்லா தப்பும் இருக்கிற மாதிரி ஒரு கதையை கிரியேட் பண்ணி சொல்லிட்டு வந்துட்டுல, கண்டிப்பா ஒரு நாள் மாட்டுவ இருடி உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிடுறாங்க பயங்கர கோவத்தோட. அதுக்கப்புறம் திரும்பி வந்து, இங்க பாருடி, நான் நேத்து உங்ககிட்ட சொன்னதுதான், உங்க அப்பா மட்டும் இன்னைக்கு கடைக்கு வந்துட்டான், கண்டிப்பா உங்க அப்பா நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்றாங்க. இங்க பாருப்பா, இங்க பாருங்க மாமா, என்னோட மாமா என்னோட அப்பா வந்து இப்படி எல்லாம் தப்பு பண்ணலன்னு உங்ககிட்ட எத்தனையோ முறை சொல்லிட்டேன், எங்க அப்பாவை இந்த மாதிரி எல்லாம் அசிங்கப்படுத்தாதீங்க. இங்க பாருடி, என் கண்ணு முன்னாடியே பார்த்தே நீ இப்படி எல்லாம் பேசுறேன்னா எனக்கு தெரியாம எவ்வளவு பொய் சொல்லியிருப்ப, என்னை எவ்வளவு ஏமாத்திருப்ப, உன்னை கட்டின புருஷன்டி நானு, என்கிட்ட எதுக்காகடி இவ்வளோ பொய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு மாமா, நான் வேணும்னெல்லாம் பொய் சொல்லல மாமா, ஏதோ என் சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சு, இப்போ அதெல்லாம் மன்னிச்சு என்னை ஏத்துக்கோங்க மாமா அப்படின்றாங்க. இங்க பாருடி, கனவுல கூட நினைச்சு பார்க்காத, நீயும் சரி உங்க அப்பனும் சரி, இனிமே கடைக்கு வந்தீங்கன்னா நடக்கிறதே வேற அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, என்னோட அப்பா கடைக்கு வருவாரு மாமா, இந்த மாதிரி எல்லாம் சொல்லாதீங்க, நான் மாமா கிட்ட சொல்லிடுவோம். ஓ அப்படியா, போய் சொல்லுடி, போய் சொல்லு, நானும் உன்னை பத்தி எல்லா உண்மையும் எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு இப்பவே உன்னை வீட்டை விட்டு துரத்துறேன்டி நானு, இன்னைக்கு மட்டும் உங்க அப்பா கடைக்கு வந்தானா கண்டிப்பா அதுதாண்டி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா வெளியே போயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பழனி இருந்துட்டு போயிட்டு சரவணன் கிட்ட, டேய் சரவணா நில்றா நில்றா, எங்கடா போற அப்படின்னு சொல்லிட்டு நிக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சரவணனும் நின்றுறாங்க. என்னடா என்னடா மாப்பிள்ள ஆச்சு உனக்கு, எதுக்காகடா நீ இப்படியெல்லாம் கோவப்படவே மாட்டியே, என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க மாமா, அப்பா தேவையில்லாம உங்க மேல பழிவு போடுறாங்கல்ல, அப்பா கண்டிப்பா நீங்க எடுத்திருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், இந்த வேலையெல்லாம் பண்ணது அவங்க அப்பா தான் மாமா, நான் என் கண்ணால பார்த்தேன், அவங்க அப்பா வந்து காசை எடுக்கிறத என் கண்ணால பார்த்தேன், அதை போய் கேட்டதுக்கு என் மேலேயே ஒரு பழிய போட்டு இப்படி ஒரு நாடகத்தை நடிக்கிறா பாரு மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னடா சொல்ற? ஆமா மாமா, மயிலோட அப்பா தான் இந்த காசை எடுத்தது. அவ இந்த உண்மையை சொல்லுவான்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனா அவ சொல்லாம கல்லூனி மங்கி மாதிரி அப்படி நின்றுட்டு இருந்தா. அவங்க அப்பா தான் மாமா இந்த காசை எடுத்தது. அதை கண்ணால பார்த்து அவகிட்ட சொல்லி அந்த உண்மையை வந்து சபையில சொல்லுவான்னு எதிர்பார்த்த மாமா. ஆனா அவ சொல்லல. இப்படி ஒரு கதையை கிரியேட் பண்ணி எல்லாரும் முன்னாடியும் நடிச்சுட்டு போவான்னு நினைச்சு கூட பார்க்கல மாமா. எனக்கு அவ கூட வாழ்றதுக்கே பிடிக்கல மாமா. பொய் மேல பொய் என்கிட்ட சொல்லிட்டே இருக்கா. அந்த குடும்பத்துல இருந்து கண்டிப்பா அவங்க அப்பா வந்து இந்த கடையை அவ பேருக்கு மாத்தி வைக்கலாம் தான் வந்திருப்பான். கண்டிப்பா அது மட்டும் நடக்கவே நடக்காது. அவன் நினைக்கிறது ஒண்ணு கூட நான் நடக்கவே விட மாட்டேன். இங்க பாரு மாமா, நீ எழுதி வச்சுக்கோ, இன்னைக்கு மட்டும் அவன் கடைக்கு வந்துட்டானா சத்தியமா அவனை விடவே மாட்டேன் அப்படின்றாங்க. இங்க பாரு மாப்பிள்ள, கொஞ்ச நேரம் அமைதியா இருமா மாப்பிள்ள. எதுக்காக மாப்பிள்ள இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? அப்பாவுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா கோவப்படுவாரு. உன் மேல நிறைய மரியாதை வச்சிருக்காரு மாப்பிள்ள அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, எனக்கும் அப்பா மேல நிறைய மரியாதை இருக்கு. அதனாலதான் அவங்க அப்பா வந்து இந்த கடைக்கு வர வேண்டாம்னு ஃபர்ஸ்ட்லயே நான் உங்ககிட்ட எல்லாம் சொன்னேன். வேலைக்கெல்லாம் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு அவர் வேற எங்கேயாவது வேலைக்கு போக வேண்டியதானே. இப்படி வீட்டுக்கு தேவையான பொருளும் செலவுக்கு தேவையான காசும் அவர் பாட்டுக்கு எடுத்துட்டு போறதுக்கு என்ன அவர் கடையை இது சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் வந்துட்டு சொல்லவும் நம்ம பழனி வந்துட்டு இங்க பாருடா, இங்க பாரு சரவணா, இது வரைக்கும் நடந்ததெல்லாம் விட்டுரு. இனிமேல் ஏதாச்சும் நடந்தா கண்டிப்பா அவங்கள சும்மா விடக்கூடாது, நீ விடுப்பா அப்படின்றாங்க. இங்க பாரு மாமா, எப்படி மாமா சும்மா விட சொல்ற? செய்யாத தப்புக்கு நீ எதுக்கு மாமா தண்டனை அனுபவிக்கணும்? செஞ்சவங்க தானே தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பழனி இருந்துட்டு இங்க பாரு சரவணா, எனக்கு இதுக்கு முன்னாடி இப்படியே தானே டெய்லியே ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிட்டே தானே இருப்பாரு மச்சான், அதெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம கோமதி இருந்துட்டு பழனி கிட்ட வந்து, டே பழனி என்னடா பண்ணிட்டு இருக்க? டே சரவணா, நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு கொஞ்சம் கூட நினைச்சு கூட பாக்கலடா. மயிலு பாவம்டா, அவளுக்கும் குழந்தை இல்லாத நினைச்சு அவ எவ்வளவு வருத்தப்படுறான்னு தெரியுமா உனக்கு? அவளை பார்த்து இப்படியெல்லாம் பேசியிருக்கேடா, அவ மனசு எவ்வளவு புண்பட்டிருக்கோம். இங்க பாருமா, என் மனசும் எவ்வளவு புண்பட்டிருக்கோம் அப்படின்றாங்க. இங்க பாருடா, கட்டின பொண்டாட்டி எப்படியெல்லாம் சந்தேகப்படாதடா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட சரவணன் இருந்துட்டு பயங்கர கோபமா வெளியே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, டே பழனி என்னடா இது, சரவணன் இப்படி இருப்பான்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பாக்கலடா, எதுக்காகடா இப்படி எல்லாம் மாறிட்டான்? சரி விடுக்கா, நான் போய் பாத்துக்கிறேன் அவனை, கடைக்கு தான் போவான், கடைக்கு போயிட்டு நான் என்ன ஏதுன்னு அவன்கிட்ட பேசி அவனுக்கு புரிய வைக்கிறேன்க்கா, நீ எதுக்கும் எதுவும் நினைச்சுக்காதக்கா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சுகன்யா இருந்துட்டு வராங்க. வந்த உடனே நம்ம கோமதி கிட்ட, இங்க பாருங்க அத்தாச்சி, என்னோட புருஷனுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கூட உரிமையே இல்லையா, அவர் எடுக்கல, அப்படி எடுத்திருந்தாலும் என்ன தப்பு இருக்கு, எவ்வளவு மாடு மாதிரி உழைக்கிறாரு, உழைக்கிற மனுஷனுக்கு அவ்வளவு காசு கூட எடுக்க கூடாதா? அதுவும் அவர் எடுக்கவே இல்லை, செய்யாத தப்புக்கு எவ்வளவு அசிங்கப்படுத்தணுமோ அவ்வளவு அசிங்கப்படுத்திட்டு இருக்காரு உங்க புருஷன் அப்படின்றாங்க. இங்க பாரு சுகன்யா, அவரு ஏதாச்சும் கணக்குல தப்பா எழுதியிருப்பான்னு தான் சொன்னாங்க, காசு வந்து இவன் எடுத்திருப்பான்னு சொல்லவே இல்லையே. இங்க பாருங்க அத்தாச்சி, அவர் அப்படி சொல்லணும்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்களும் கேட்டுட்டு தானே இருந்தீங்க, இந்த வீட்லயே ரெண்டு திருடங்க தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரா இல்லையா? அதுவும் என்னோட புருஷனை பார்த்து தானே இதை திருடிருப்பான்னு சொன்னாங்க. இதெல்லாம் கேட்டால் எப்படி இருக்கு? நான் இப்போ என் புருஷன்கிட்ட எப்பயோ சொல்லிட்டேன், இந்த மாதிரியெல்லாம் வேலை வேண்டாம், உங்க அண்ணனுங்க ரெண்டு பேரும் ஒரு மல்லிகை ஸ்டோரே பெரிய ஸ்டோர் வந்து ஓப்பன் பண்ணி கொடுக்குறேன்னாங்க. ஆனா நீங்க தான் எதையும் கேட்காம இப்படி போயிட்டு மாட்டிக்கிட்டீங்க. இங்க அடிமை வேலை பாக்குறதுக்கு தான் நீங்க இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பழனியை பார்த்து கேட்கவும் பழனி இருந்துட்டு, இங்க பாரு சுகன்யா, கொஞ்ச நேரம் அமைதியாயிரு, என்னோட மச்சான் என்ன என்ன வேணாலும் கேட்பாரு, அவருக்கு எல்லா உரிமையும் இருக்கு, இந்த மாதிரி ஏதாச்சும் பேசிட்டு இருந்தேன்னா எனக்கு பயங்கர கோவம் வரும் அப்படின்றாங்க. இங்க பாருங்க, நீங்க இந்த மாதிரி அசிங்கப்பட்டிருக்கிறத நான் என்னால பார்த்துட்டு இருக்க முடியாது. இங்க பாருங்க தாச்சி, இன்னொரு முறை ஏதாச்சும் எங்களை அசிங்கப்படுத்துற மாதிரி ஏதாச்சும் பேசினாரு கண்டிப்பா நாங்க இந்த வீட்டை விட்டு போயிடுவோம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கோமதிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. இங்க பாரு சுகன்யா, ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் இந்த வீட்டை விட்டு போறேன்னெல்லாம் சொல்லாதீங்க. காலையில தான் மயில் வந்து வீட்டை விட்டு போறேன்னா இப்போ நீங்க வீட்டை விட்டு போறேன்றீங்க. இப்போ என்னதான் உங்களுக்கு எல்லாருக்கும் பிரச்சனை? எனக்கு ஒன்றும் புரியல. இங்க பாருங்க அத்தாச்சி, என்னோட புருஷனுக்கு ஏதாச்சும் மரியாதை குறைசலா இந்த வீட்டுல ஏதாச்சும் நடந்துச்சு கண்டிப்பா என்னோட புருஷனை கூட்டுன்னு நான் அந்த வீட்டுக்கு போதான் செய்வேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட கோமதிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி இருந்துட்டு, இங்க பாரு சுகன்யா, கண்டிப்பா இனிமே மாமா அந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டாரு, இனிமே இந்த வீட்டை விட்டு போறத பத்தி எல்லாம் நீங்க பேசாத அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம பழனி இருந்துட்டு, இங்க பாருக்கா, நீ எதுக்கும் கவலைப்படாத, அவ ஏதோ லூசு மாதிரி பேசிட்டு இருக்கா, கண்டிப்பா நான் இந்த வீட்டை விட்டெல்லாம் போக மாட்டேன், அதுவும் உன்னை விட்டெல்லாம் என்னால இருக்கவே முடியாதுக்கா அப்படின்றாங்க. இங்க பாருங்க அத்தாச்சி, இப்படி இப்படி விசுவாசமா இருக்கிற ஒருத்தர்கிட்ட இப்படி எல்லாம் அசிங்கப்படுத்தி பேசினா அவர் மனசு எவ்வளவு புண்படும். நீங்க கொஞ்சமாச்சும் அவரை பத்தி யோசிக்கிறீங்களா? இங்க பாருங்க, உங்களோட பசங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஒருத்தனுக்கு டிராவல்ஸ் வச்சு கொடுக்கறதும் ஒருத்தனுக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுக்கறதும் எல்லாத்தையுமே உங்க பசங்களுக்கு பண்ணிட்டு தான் இருக்கீங்க. என்னோட புருஷனுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? இத்தனை வருஷமா மாடு மாதிரி உழைச்சிருக்காருல்ல, அதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதியை கேட்கவும், இங்க பாரு சுகன்யா, அந்த கடையே அவன் தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க அத்தாச்சி, சும்மா கடை அவந்துன்னு சொல்லிட்டு இந்த வாய் வார்த்தைக்கெல்லாம் சொல்லாதீங்க. இப்போ கடை அவங்களுதுன்னா நேத்து 1100 ரூபாய் காணாம போனதுக்கு என்னோட புருஷனை எதுக்கு சந்தேகப்படணும்? என் புருஷன்கிட்ட எதுக்கு அதாவது திருட்ட பட்டம் கொடுக்கணும் அப்படின்றாங்க. இங்க பாரு சுகன்யா, ஏதோ குடிச்சிட்டு இருந்தாரு அவரு, அதனால அப்படி பேசிட்டாரு. இங்க பாருங்க அத்தாச்சி, குடிச்சிட்டெல்லாம் அந்த மாதிரி பேசல, காலையிலயும் அதே வார்த்தை தானே அவருக்கு வந்துச்சு அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது கோமதி இருந்துட்டு, இங்க பாரு சுகன்யா, இனிமே இந்த மாதிரி நடக்காம நான் பாத்துக்கிறேன், இனிமே இந்த வீட்டை விட்டு போறேன்ற வார்த்தையெல்லாம் வேண்டாம் சுகன்யா, ப்ளீஸ் சுகன்யா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சுகன்யா இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தாச்சி, இனிமே இந்த மாதிரி ஏதாச்சும் நடந்துச்சுன்னா கண்டிப்பா நான் அந்த முடிவு எடுக்கிற மாதிரி வரும், அதுக்கப்புறம் இனி நீங்க என்னை எதுவும் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பழனி இருந்துட்டு, இங்க பாருக்கா, அவ ஏதோ சொல்லிட்டு போறா, நீங்க கவலைப்படாதீங்க, கண்டிப்பா நான் இந்த வீட்டை விட்டெல்லாம் போக மாட்டேன். இல்லடா, அவ சொல்றதும் நியாயம் தானே, உன்னை எப்படி மாமா சந்தேகப்படலாம், மாமா சந்தேகப்பட்டு இருக்க கூடாது தானே அப்படின்றாங்க. இங்க பாருக்கா, மச்சான் எப்பவுமே அந்த மாதிரி தானே, அவரு கேரக்டரே அந்த மாதிரி தானே, விடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பழனியும் கடைக்கு போயிடுறாங்க. நம்ம சரவணன் இருந்துட்டு கடையில சீக்கிரமா கடையை திறந்து கடையில உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம மயிலோட அப்பா இருந்துட்டு கடைக்கு வராங்க. நம்ம கடைக்கு வந்த உடனே நம்ம மயிலோட அப்பா இருந்துட்டு அதாவது நேற்று நடந்த பிரச்சனை எதுவுமே தெரியாம கடைக்கு வந்துட்டு இருக்காரு. கடைக்கு வந்த உடனேயே நம்ம மயிலோட அப்பா இருந்துட்டு, என்ன மாப்பிள்ள சீக்கிரமா கடையை திறந்துட்டு இருக்கீங்க, என்ன இன்னைக்கு விசேஷமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, இனிமே நீங்க இந்த கடைக்கு வர தேவையில்ல, கிளம்புங்க இங்க இருந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம மயிலோட அப்பா இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்னாச்சு மாப்பிள்ள, எதுக்காக இப்படி எல்லாம் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, உங்களோட சுயரூபம், உங்களோட புத்தி, திருட்டு புத்தி எல்லாத்தையும் எனக்கு தெரியும், எல்லாமே எனக்கு தெரியும். நேத்து கல்லாப்பெட்டியில இருந்து காசு யாருக்கும் தெரியாம இந்த பாக்கெட்ல எடுத்து போட்டதை யாரும் பார்க்கலன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நான் பார்த்துட்டேன். பார்த்தோம் ஏன் அமைதியா போனேன்னா என்னோட அப்பாவோட மூஞ்சுக்காக தான். எங்க அப்பா முன்னாடி உங்களை அசிங்கப்படுத்த கூடாதுன்றதுக்காக தான் எல்லாத்தையும் பொறுத்துட்டு அமைதியா இருந்தேன். இனிமே இந்த கடைக்கு வர வேலை வச்சுக்கிட்டீங்கன்னா நான் சும்மாவே இருக்க மாட்டேன். இங்க பாருங்க மாப்பிள்ள, ஏதோ செலவுக்கு காசு இல்லைன்னு எடுத்துட்டேன். இப்ப என்ன அதுல என்ன தப்பு இருக்கு, நம்ம கடை தானே அப்படின்றாங்க. இங்க பாருங்க, இந்த கடைக்கு நீங்க வேலைக்கு தான் வந்திருக்கீங்க, ஒன்னும் முதலாளியா இங்க வந்து எல்லாத்தையும் அதிகாரம் பண்றதுக்காக வரல. இந்த கடையை விட்டு ஃபர்ஸ்ட் வெளியே போங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம மாணிக்கம், அதாவது மயிலோட அப்பா இருந்துட்டு, இங்க பாருங்க மாப்பிள்ள, இந்த மாதிரி எல்லாம் என்ன அசிங்கப்படுத்தாதீங்க மாப்பிள்ள அப்படின்றாங்க. ஆமா, நீங்க பண்ற வேலைக்கு உங்களை கூட்டு வச்சு கொஞ்சுவாங்களோ, நீங்களும் உன்னோட பொண்ணும் பண்ற வேலைக்கு உங்களுக்கு என்ன மரியாதை கொடுப்பாங்க? எல்லாம் பொய், பித்தலாட்ட குடும்பம் நீங்க. இந்த மாதிரி குடும்பத்துல ஒரு பொண்ணை எடுத்துக்கிறீங்களே, எங்களை அடிக்கணும், நாங்க எல்லாத்துக்கும் முட்டாளா இருந்திருக்கோம் பாத்தியா, எங்களை தான் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க மாப்பிள்ள, இப்படி எல்லாம் பேசாதீங்க மாப்பிள்ள. இங்க பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல உங்க பொண்ணு உங்க வீட்டுக்கே வந்துருவா. உங்க பொண்ணை வீட்டுல வச்சுக்கிட்டு நீங்களே பூஜை போடுங்க சரிங்களா? ஃபர்ஸ்ட் நீங்க இந்த கடையை விட்டு நகருங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா அதாவது மயிலோட அப்பா இருந்துட்டு, இங்க பாருங்க தம்பி, இங்க பாருங்க மாப்பிள்ள, இப்படி எல்லாம் பேசாதீங்க மாப்பிள்ள அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, அந்த நேரம் பார்த்து நம்ம அதாவது பழனி இருந்துட்டு வர்றாரு. வந்த உடனே, டே மாப்பிள்ள என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க மாமா, இந்த ஆள் இனிமே இந்த கடைக்கு வரக்கூடாது, நீங்க சொல்றீங்களா இல்ல நான் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவோமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம மயிலோட அப்பாவுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்ன மாப்பிள்ள, என்ன இவ்வளவு அசிங்கப்படுத்தி எல்லாம் பேசுறீங்க, நீங்க பண்ற வேலைக்கு உங்களை அசிங்கப்படுத்தாம கூட்டு வச்சு கொஞ்சுவாங்களோ, இல்ல ஆரத்தி எடுக்கணுமா, என்ன பண்ண சொல்லுங்க பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது பழனி இருந்துட்டு, இங்க பாருங்க மாப்பிள்ள, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, இரு மாப்பிள்ள நான் பேசிக்கிறேன். இங்க பாருங்க, நீங்க இன்னைக்கு மட்டும் வராதீங்க, நாளைக்கு கடைக்கு வாங்க. இங்க பாருங்க மாமா, இன்னைக்கு இல்ல, எப்பவுமே இந்த கடை பக்கமே அவர் திரும்பி பார்க்க கூடாது. அப்படி திரும்பி பார்த்தாருன்னா கண்டிப்பா நான் சும்மாவே இருக்க மாட்டேன். இங்க பாருங்க, உங்களுக்கு வேற எங்கேயுமே வேலை கிடைக்கலையா, இங்கதான் நாங்க ஏமாந்துருக்கோம், அவங்க தலையில வந்து மிளகா அரைக்கலாம்னு சொல்லிட்டு வந்து இருக்கீங்களா? இங்க பாருங்க, திரும்ப இந்த கடைக்கு வரதை பார்த்தேன்னா நான் பயங்கரமா கோவம் வந்துடும், ஃபர்ஸ்ட் இந்த கடையை விட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டா நம்ம பழனி வந்துட்டு, ஏண்டா மாப்பிள்ள நீ இப்படி எல்லாம் பண்ணுவேன்னு நினைச்சு கூட பாக்கல மாப்பிள்ள, நீ ஏன் இப்படி பண்றேன்னு எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க மாமா, இந்த கடையில இன்னும் ஒரு நிமிஷம் நின்றுட்டு இருந்தாரு, கண்டிப்பா அவரை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவேன். ஃபர்ஸ்ட் அவரை வெளியே போக சொல்லுங்க மாமா, அவரு பார்த்தாவே எனக்கு அருவருப்பா இருக்குது, என்னதான் குடும்பமா நான் இது மானங்கெட்ட குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது மயிலோட அப்பாவை எவ்வளவுதான் அசிங்கப்படுத்தியும் அவர் அங்கேயே தான் நின்றுட்டு இருக்காரு. இங்க பாருங்க மாப்பிள்ள, நான் இந்த கடையில இருக்கதான் போறேன், சம்மந்தி இந்த கடையை விட்டு போக சொல்லிட்டு நான் போறேன், இது என்ன உங்க கடையா, சம்மந்தி கடை தானே இது அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட சரவணன் வந்துட்டு பயங்கரமா கோவப்படுறாரு. அதுக்கப்புறம் என்ன, இங்க பாருங்க மாமா, இவர் ஓவரா பேசுறாரு, கண்டிப்பா இவரை சும்மாவே விட மாட்டேன், இன்னும் கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தாரு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுருவேன், நீங்களே இப்ப அனுப்பி விட்டுருங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனி இருந்துட்டு இங்க பாருங்க, அவன் தான் ரொம்ப கோவமா இருக்கான்ல, நீங்களே எதுக்காக இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, இது இந்த கடை அவனோட தான், அவனோட இது இல்லைன்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க, எதுக்காக நீங்க இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, இந்த கடைக்கு வேலைக்கு தானே வந்தீங்க, வேலையை மட்டும் பார்க்காம இந்த கடையில இருந்து மளிகை சாமானு காசுன்னு எடுத்துட்டு போறதுனால தானே இவ்வளவு பிரச்சனை வருது, உங்க வேலையை பார்த்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, நீங்க யார் இந்த கடையில உரிமை எடுத்து பேசுறதுக்கு, நீங்களே இந்த கடையில வேலை தானே செய்றீங்க, வேலை செய்யறப்போ என்னோட மாப்பிள்ளை கடையில உங்களுக்கு என்ன வேலை, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி அசிங்கப்படுத்துவோம். நம்ம சரவணனுக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயிலோட அப்பாவை சட்டையை புடிச்சுக்கிட்டு வெளியே இழுத்துட்டு போறாரு. என்ன என்னோட மாமாவே அசிங்கப்படுத்துறீங்களா, இது என்னோட மாமா கடை, இனிமே என்னோட மாமாவை அசிங்கப்படுத்துற வேலை வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயிலோட அப்பாவை சட்டையை புடிச்சுக்கிட்டு தர தரன்னு இழுத்துக்கிட்டு போய் கீழே விழ வச்சிடறாரு. அதுக்கப்புறம் என்ன, அந்த நேரம் பார்த்து மயில் வந்து வராங்க. வந்த உடனே நம்ம சரவணன் இருந்துட்டு அவங்க அப்பாவை, அதாவது மயிலோட அப்பாவை கீழே தள்ளி விட்டுறத பாத்துடுறாங்க. பார்த்த உடனே பயங்கர ஷாக்கா அப்பா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு ஓடி வராங்க. ஓடி வந்து அவங்க அப்பாவை புடிச்சுக்கிட்டு அப்பா எழுந்துறீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து நிக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மயில் இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, எதுக்காக எங்க அப்பாவை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறீங்க, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை மாமா, நான் மாமா கிட்டே சொல்றேன் இருங்க, போய் சொல்லுடி, நீங்க பண்ண வேலையை, நீங்க பண்ண ஃப்ராடு தனத்தை எல்லாத்தையும் நானும் சொல்றேன்டி, இனிமே இந்த கடைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க சுயரூபம் எல்லாத்தையும் வீட்டுல சொல்லி உங்களை அசிங்கப்படுத்துறவன் தெரிஞ்சுக்கோ அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, சும்மா அதையே பேசி என்ன இந்த மாதிரி எல்லாம் அசிங்கப்படுத்தாதீங்க, எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படிதான் தெரியுது, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் வந்துட்டு இங்க பாருடி, எங்க குடும்பத்தை பார்த்தா உங்க குடும்பத்துக்கு எப்படி தெரியுது, இளிச்ச வாய் மாதிரி தெரியுதா, எங்க தலையில மிளகா அரைக்கிற மாதிரி தெரியுதா, எங்களை பார்த்தா கோமாளி மாதிரி தெரியுதாடி உங்களுக்கு அப்படின்றாங்க. இங்க பாரு மாமா, நான் எப்ப மாமா அப்படியெல்லாம் உங்ககிட்ட சொன்னேன், நீங்களா தப்பா புரிஞ்சுக்கிட்டு இப்படி எல்லாம் பேசுனா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்றாங்க. இங்க பாருடி, நீ ஒண்ணுமே பண்ண தேவையில்ல, நீ ஃபர்ஸ்ட் இங்க இருந்து இந்த கடையை விட்டு போனா போதும், அதை தாண்டி நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறேன். இங்க பாரு, நீயும் சரி உன்னோட அப்பனும் சரி இனிமே இந்த கடைக்கே வரக்கூடாது, அதே மாதிரி இன்னும் கொஞ்ச நாள்ல நீயும் உங்க அப்பன் கூடயே சேர்ந்து போயிடுவ, சரியா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கோமதி, அதாவது இது யாரு, நம்ம மயில் இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, இப்படி எல்லாம் அசிங்கப்படுத்தாதீங்க மாமா, அப்படியேப்பட்ட தப்பு நாங்க என்ன பண்ணிட்டோம், என்னடி தப்பு பண்ணல, நீ என்ன தப்பு பண்ணல, எல்லா தப்பையும் பண்ணிட்டு இன்னும் தெரியாத புள்ள மாதிரி நின்றுட்டு இருந்தா உன்னை வந்து மன்னிச்சு ஏத்துப்பாங்க நினைச்சிட்டு இருக்கியா, இன்னைக்கு காலையில எல்லாருக்கிட்டையும் என்ன தப்பானவனா நிக்க வச்சுட்டு இல்ல, என்ன வீட்டுல யாருமே இப்போ எதுவுமே சொன்னதில்லை, ஆனா இப்போ என் மேல ஒரு தப்பான ஒரு பொய்ய சொல்லி இப்ப எல்லாருமே என்னை திட்ட வச்சுட்டு இல்ல, இருடி இன்னைக்கே போயிட்டு அம்மா கிட்ட எல்லா விஷயத்தையும் உன்னை பத்தி எல்லாமே சொல்றேன்டி அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம மயில் இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, சும்மா இதை சொல்லி சொல்லியே என்ன பிளாக்மெயில் பண்ணாதீங்க, இங்க பாருடி இனிமே உன்னை பிளாக்மெயிலும் பண்றதில்ல ஒன்னும் பண்றதில்ல, டைரக்டா போயிட்டு அம்மா கிட்டே விஷயத்த பேசிக்கிறேன், உங்ககிட்ட எதுக்கு நான் இதெல்லாம் பேசணும், உங்ககிட்ட பேசி பிரயோஜனமே இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் எதுக்காக உங்ககிட்ட பேசி நான் டைமை வேஸ்ட் பண்ணும், நான் ஃபர்ஸ்ட் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மயில் இருந்துட்டு அதாவது மயிலோட அப்பா கிட்ட இங்க பாருங்கப்பா, நீங்க பண்ண வேலையால என்னோட வாழ்க்கை எந்த நிலைமையில இருக்குதுன்னு பாத்தீங்களா, இப்போ என்னை வாழ வைக்கிறதுக்காக இப்படி எல்லாம் பண்ணீங்களா, இல்ல வாழ வைக்க கூடாதுன்றதுக்காக இப்படி எல்லாம் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன மயிலே நீயே என்கிட்ட இப்படி எல்லாம் கேக்குறியே, இங்க பாருங்கப்பா நீங்க பண்ண வேலைக்கு வேற எப்படிப்பா பண்ணுவாங்க, இல்ல வேற எப்படிதான் பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க, உங்களுக்கு கொடுத்த மரியாதை எல்லாம் போதுமா, நீங்க பண்ண வேலைக்கு இப்படிதானே மரியாதை கொடுப்பாங்க, இப்போ உங்களுக்காக நான் எவ்வளவுதான் போராடுறது சொல்லுங்க அப்படின்றாங்க. இங்க பாரு மயிலு, உன்னோட அப்பாக்காக இது கூட பண்ண மாட்டியா, இங்க பாருங்கப்பா உங்களோட பொண்ணுக்காக உங்களோட பொண்ணு ஒரு இடத்துல கொடுத்துருக்கோம்னா அந்த பொண்ணு அங்க வாழணும்னு நினைக்க மாட்டீங்களாப்பா, இப்போ என்னதான் எல்லாத்தையும் யோசிக்க சொல்லுவீங்களா, என்ன என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க, இப்ப பாருங்க இந்த வாழ்க்கை எனக்கு நிலைக்குதோ நிலைக்கலோன்னு தெரியல, கண்டிப்பா நான் இந்த வீட்டை விட்டு இன்னைக்கு வரதான் போறேன், என்னையும் கூடவே சேர்த்து கூட்டிட்டு போயிருங்க, எதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பண்ணி என்னை இங்கேயே உட்கார வச்சு கொடுமைப்படுத்திட்டு இருக்கீங்க, ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு கொடுமையா தான் இருக்குது, எனக்கு இந்த கஷ்டத்தெல்லாம் தாங்கவே முடியல, அவ்வளோ கஷ்டமா இருக்குது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம இது யாரு நம்ம பழனி இருந்துட்டு சரவணன் கிட்ட, நீ சரவணா என்னடா இது, இங்க என்னடா நடக்குது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மயில் கிட்ட போயிட்டு மயிலு என்ன மயில் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்க மாமா, இங்க பாருங்க சித்தப்பா, நீங்க என்கிட்ட பேசாதீங்க, உங்களால தான் எல்லா பிரச்சனையும் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது பழனி இருந்துட்டு இங்க பாருமா, என்னால என்ன பிரச்சனை உங்களுக்கு, எனக்கு புரியல, இங்க பாருங்க மாமா, இங்க பாருங்க சித்தப்பா, நீங்க தான் இந்த பணத்தை எடுத்திருந்தீங்க சொல்லியிருந்தா இது இந்த பிரச்சனை இப்படி இதோடய விட்டுருப்பாங்கல்ல, நீங்க எடுக்கலன்னு சொன்னதுனாலதான் இவ்வளவு பிரச்சனை. இங்க பாருமா, நான் செய்யாத தப்பா நான் எதுக்குமா ஒத்துக்கணும், உங்க அப்பா தானே காசு எடுத்தாது, அதுவும் உனக்கு தெரியும்ல, இப்போ உங்க அப்பா காசு எடுத்துட்டு இப்ப என் மேல பழிய போட்டா அது எப்படிமா மத்தவங்க ஏத்துப்பாங்க, இங்க பாருங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னா இதெல்லாம் ஏத்துடுத்து தான் ஆகணும், நீங்க பண்ண வேலையாலதான் இப்போ எங்க குடும்பம் நான் என்னோட வாழ்க்கையே நாசமா போயிடுச்சு அப்படின்னாங்க. இங்க பாருமா மயிலு, உன்னோட அப்பா எடுத்தது காசு, உங்க அப்பா எடுத்த காசெல்லாம் அது வந்து தப்பு இல்லை, இப்போ வந்து நான் வந்து குடும்பத்துல சண்டை வரக்கூடாதுன்னு எல்லா பழியும் என் மேல போட்டுக்கணும், அதுதான் அது போட்டுக்கலன்றதுதான் தப்பு. என்னம்மா நீ பேசுறது கொஞ்சமாவது நியாயமா பேசுறியாமா, நீ இப்படி இருக்கிறதுனாலதான் சரவணன் இப்படி கோவப்படுறான் போல, அதனால இப்பதான் எனக்கு தெரியுது எதுக்காக இப்படி எல்லாம் கோவப்படுறான்னு. இங்க பாருங்க சித்தப்பா, இப்படி எல்லாம் பேசாதீங்க, இங்க பாருமா நீ இப்படி பேசாத, நான் இவ்வளவு நாள் அமைதியா இருந்ததுக்கு காரணம் சரவணனோட வாழ்க்கை எதுவுமே ஆகக்கூடாதுன்றதுக்காக தான். இப்போ சரவணனுக்கே உன்னை பிடிக்கல, நீ பண்ற வேலையை எனக்கே பிடிக்காதப்போ சரவணனுக்கு எப்படி பிடிக்கும், அவன் ரொம்ப பாவம், உங்ககிட்ட உன்னை கட்டிக்கிட்டு அவன் தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் அப்படின்றாங்க. இங்க பாருங்க சித்தப்பா, இப்படி எல்லாம் பேசாதீங்க, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்றாங்க. இங்க பாருமா, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, போயிட்டு சரவணன் வீட்டுல எல்லா உண்மையும் சொல்றதுக்குள்ள போயிட்டு அவனை தடுத்து உன்னோட வாழ்க்கையை காப்பாத்த பாரு அப்படின்றாங்க. இது கேட்ட நம்ம மயில இருந்துட்டு நம்ம மயிலோட அப்பா கிட்ட, இங்க பாருங்கப்பா, உங்களால என்னோட வாழ்க்கை எந்த நிலைமைக்கு வந்து நிக்குதுன்னு பாத்தீங்களா? நான் உங்ககிட்ட இந்த கடைக்கு வேலைக்கு வராதீங்க வராங்கதீங்கன்னு எத்தனை முறை சொன்னேன், நீங்க கேட்டீங்களா? இங்க பாருங்க, என்னோட வாழ்க்கை எந்த நிலைமையில வந்து நிக்குதுன்னு பாருங்க. இனிமே என்னோட வாழ்க்கையை யாரு நினைச்சாலும் காப்பாற்ற முடியாது. இப்போ என்னோட வாழ்க்கைய அந்த இடத்துல தொங்க விட்டுட்டீங்க, போதுமா, இப்போ சந்தோஷமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, மயிலோட அப்பா வந்துட்டு எதுவுமே கண்டுக்காம கடையில போயிட்டு பட்டாணி எடுத்துட்டு சாப்பிட்றாங்க. இதை பார்த்தா நம்ம பழனி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இவர் எப்படியாப்பட்ட மனுஷன், தன்னோட பொண்ணு வாழ்க்கை இப்படி இப்படி கேள்விக்குறியா நிக்குதேன்றத கவலை இல்லாம வந்து கடையில பட்டாணி எடுத்துட்டு சாப்பிட்றாங்க, இவர் என்னதான் மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஷாக்ல பாக்குறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சரவணன் இருந்துட்டு பயங்கர கோவத்தோட வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே நம்ம கோமதி இருந்துட்டு, டே சரவணா என்னாச்சுடா, சீக்கிரமா வந்துட்ட, கடையில வேலை இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் பயங்கர கோவத்துல இருக்காரு. பயங்கர கோவத்துல இருக்கிறதுனால, டே சரவணா இன்னும் பிரச்சனை போகலையாடா, மயில ரொம்ப பாவம்டா, அவளை இப்படி எல்லாம் சந்தேகப்படாதடா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட சரவணன் வந்துட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம கோமதிக்கு ஒரு மாதிரி ஷாக்கிங் ஆயிடுது. டே சரவணா எதுக்காகடா அழுற, நீ இப்படி அழுது நான் பார்த்ததே இல்லடா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுடா, அழாதடா டே, நான் அழாதடா ப்ளீஸ்டா அழாதடா, இங்க பாருமா என்னால அழுக தாங்க முடியல, என்னோட வாழ்க்கையில எவ்வளவு சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சனோ அந்த அளவுக்கு நான் மோசமா கஷ்டப்பட்டுட்டு இருக்கமா அப்படின்றாங்க. டே என்னடா சொல்ற நீ, நீ சொல்றதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட புரியவே மாட்டேங்குதுடா, டே நீ அழாதடா, அழாத அழாத சொல்றா அப்படின்றாங்க. அந்த நேரம் பார்த்து கதிரும் வந்துடுறாங்க. கதிர் வந்த உடனேயே சரவணன் அழுறத பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அண்ணா எதுக்காக நான் அழுற, நீ அழுது நான் பார்த்ததே இல்லைன்னு, எதுக்காக நான் அழுற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் ராஜ் வந்து என்ன கதிராச்சு, எதுக்காக மாமா அழுதுகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் யாருமே எந்த பதிலுமே சொல்ல மாட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் வந்துட்டு, இங்க பாருங்கம்மா, மயில் காலையில உங்ககிட்ட என்ன வந்து சொன்னா, என் மேலதான் எல்லா தப்பும் இருக்கிற மாதிரி தானே சொல்லிட்டு போனா, அவ சொன்னதெல்லாம் பொய்யுமா, குழந்தை விஷயத்துல அவ பொய் தாமா சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட கோமதி இருந்துட்டு, டேய் சரவணா என்னடா சொல்ற, நீ சொல்றதெல்லாம் கேட்டா எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குடா, நீ என்னடா சொல்ல வர, ஃபர்ஸ்ட் என்ன விஷயம்னு சொல்லுடா அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, நான் மயில கல்யாணம் பண்ணிட்டு வரப்போ உங்ககிட்ட என்ன சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு வந்தா அவ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், டி அதுக்கும் இதுக்கும் என்னடா சம்மந்தம், நீ சொல்றதுல எனக்கு ஒண்ணுமே புரியலடா. இங்க பாருங்கம்மா, நான் எல்லாத்தையும் சொல்றேன், நீங்க புரிஞ்சுக்கோங்க. நம்ம கல்யாணம் பண்ணிட்டு வந்தப்போ மயில் வந்து படிச்சிருக்கா, டிகிரி முடிச்சிருக்கான்னு தானே சொன்னாங்க. அதெல்லாம் சுத்த பொய்யுமா, அவ வந்து 12th தான் படிச்சிருக்கா. அது அந்த விஷயம் எனக்கு எப்படி தெரியும்னா, நம்ம கிட்ட வேலைக்கு போறோம்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளா ஒரு வேலைக்கு போயிட்டு இருந்தாலாமா. அவ போயிட்டு இருந்தது அதாவது ஆஃபீஸ்க்கோ அதாவது கம்பெனிக்கோ இல்லைம்மா, ஒரு ஹோட்டல் கடையில இலை எடுக்கிற வேலையும் பாத்திரம் கழுவுற வேலையும் செஞ்சுட்டு இருந்தாம்மா. அது வந்து நான் ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போனப்பதான் இந்த விஷயமே எனக்கு தெரிஞ்சுது. அது தெரிஞ்சு அவகிட்ட கேட்டும் போது இன்னும் சர்டிஃபிகேட் கிடைக்கல, கிடைச்சிட்டு அப்புறம் தான் எனக்கு வேலை கிடைக்கும், அதனால கிடைக்கிற வரைக்கும் நான் இந்த வேலை செய்யறேன்னு சொல்லிட்டு இருந்தாமா. சரி, அவளுக்கு சர்டிஃபிகேட் இல்லாதனால தானே இந்த வேலை செய்யறான்னு சொல்லிட்டு நான் போயிட்டு காலேஜில் கூட்டிட்டு போயிட்டு சர்டிஃபிகேட் வாங்கலான்னு போனோமா. அந்த இடத்துல அவ காலேஜ்லேயே நின்றுக்கிட்டு நான் 12th தான் படிச்சிருக்கேன், இந்த கல்யாணம் நடக்கிறதுக்காக நான் டிகிரி முடிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு என்னோட அப்பா அம்மா பொய் சொல்லிட்டாங்க அப்படின்னாமா. இதெல்லாம் கேட்டு பயங்கரமா ஷாக் ஆயிட்டேன். இனிமே இவ்வளோ பொய் சொல்லி என் கூட வாழவே தேவையில்ல, நீ என் கூட வாழாதன்னு சொல்லிட்டு ஒரு நாள் உங்ககிட்ட வந்து அவங்க அம்மா கால் ஒடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அவளை வீட்டில் விட்டுட்டு வந்தல்லம்மா. அப்போதாம்மா அவ இந்த இனிமே அவ கூட வாழவே கூடாதுன்றதுக்காக தான் வீட்டிலேயே விட்டுட்டு வந்துட்டேன் போய். அந்த அந்த நேரத்துல உங்ககிட்ட ஏன் சொல்லலைன்னா, அரிசியோட பிரச்சனை நடந்துட்டு இருந்துச்சு, அந்த விஷயத்தையவே உங்களால தாங்க முடியல. இந்த விஷயத்த சொன்னா நீங்க எப்படி தாங்குவீங்களோன்றதுக்காக தான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிட்டுக்கு அப்புறமும் நான் சொல்லலான்னு இருந்தேன். அவ மூஞ்ச பார்த்துக்கிட்டே என்னால அவ கூட வாழ முடியல அத்தை, அதனாலதான் அவளை வீட்டுக்கு எடுத்துட்டு போய் விட்டுட்டு வந்தேன். இந்த வீட்டுக்கு வரத்துக்காக அவ எவ்வளவு பெரிய பொய் சொல்லியிருக்கா தெரியுமாமா, மாசமாகறேன்னு சொல்லி இந்த வீட்டுக்கு வந்து நம்ம எல்லார தலையிலையும் இடிய இறக்கிட்டாமா. அதுவும் இந்த விஷயத்துல யாராவது பொய் சொல்லுவாங்களா? இந்த வீட்டுக்கு வரணுன்றதுக்காக மட்டுமே அந்த பொய்யை சொல்லி வந்திருக்காமா. இது பொய் இல்லையாமா, இது பொய் தானம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம கோமதிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன, ஒவ்வொரு விஷயத்துலயும் இந்த இவ பொய் சொல்லிட்டே தாம்மா இருக்கா. நேத்து கடையில பணம் காணாம போனது யார் எடுத்ததுன்னு தெரியுமாமா, என் கண்ணால பார்த்தேன். அவங்க அப்பா தான், அதுவும் யாரும் இல்லாத நேரமா பார்த்து கல்லால இருக்கிற நிறைய பணத்தை எடுத்து பாக்கெட்ல போட்டுக்கிறாமா. இதை பார்த்துட்டு போயிட்டு நான் அவகிட்ட கேட்டேன், இங்க பாருடி உங்க அப்பா பண்றதெல்லாம் இப்படி எல்லாம் சரியான்னு கேட்டதுக்கு எங்க அப்பா இப்படி எல்லாம் பண்ண மாட்டாங்க, அப்படியே எடுத்திருந்தாலும் செலவுக்கு தானே எடுத்தாங்க, விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாமா. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இவ கூட என்னால எப்படி வாழ முடியும், இங்க பாருங்கம்மா நான் இவ கூட வாழவே முடியாது அப்படின்றாங்க. அந்த நேரம் பார்த்து மயில் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே பயங்கர கோவமா மயிலை பாக்குறாங்க. அதுக்கப்புறம் தன்னோட பையன் மேலதான் எல்லா தப்பும் இருக்கிற மாதிரி எல்லாத்தையுமே திணிச்சு என் பையனை அசிங்கப்படுத்திட்டால, இவ இனிமே இந்த வீட்டுக்குள்ள இருக்கவே கூடாது அப்படின்னு பயங்கர கோவத்தோட மயிலை பாக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயில் இருந்துட்டு நினைச்சுக்கிறாங்க, எல்லா உண்மையும் அத்தைக்கு தெரிஞ்சிருச்சு போல, அதனாலதான் நம்மளை இப்படி பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அத்தை என்னை மன்னிச்சிடுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு பயங்கர கோவமா நம்ம மயிலை அடிக்க போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பொட்டை புள்ளியை அடிக்க கூடாதுன்றதுக்காக கையை மடக்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜு இருந்துட்டு நடந்ததெல்லாம் பார்த்துட்டு, இங்க பாருங்க அத்தை, மயிலாக்காவோட ஒரு விஷயம் கூட உங்களுக்கு தெரியாத அத்தை, அவங்க அவங்க கவரிங், அதாவது அவங்க நகை எடுத்துட்டு வந்ததெல்லாம் கவரிங் தான் அத்தை, நம்மளெல்லாம் ஏமாத்தி அதெல்லாம் தங்கம்னு சொல்லிட்டு இருக்காங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இதை கேட்ட நம்ம கோமதிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. ஒவ்வொரு விஷயத்துலயும் நம்மளை பொய் சொல்லி தான் இந்த வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கான்னு தெரிஞ்சு பயங்கரமான ஒரு டென்ஷன்ல இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் அழுகிறத பார்த்துட்டு, இங்க பாருடி, என்னோட பையனை அழுக வைக்கிறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு, என்னோட பையன் பாரு எப்படி அழுதுகிட்டு இருக்கான் அப்படின்னு பயங்கரமான அழுகையில நம்ம கோமதி வந்து மயில் கிட்ட கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயிலோட வாழ்க்கையை பத்தி நம்ம கோமதி எடுக்கிறது என்ன முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.